நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்ஸ் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன். இந்த ஆட்சேபனை மனுவை வந்து கிரிமினல் வழக்குகளில் பாதிக்கப்பட்ட நபர் வந்து எவ்வாறு தாக்கல் செய்வது, இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் அப்படின்னா வந்து என்ன, அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு இந்த வழக்கில் என்ன உரிமைகள் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் மூலியமாக வந்து வழங்கப்பட்டுள்ளது என்றதுதான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை கிரிமினல் வழக்கில் எந்த நிலையில் ஒன்றாலும் வந்து தாக்கல் செய்யலாம் என்பது குறித்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அப்போ அந்த தீர்ப்பை பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் அப்படின்னா அப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ போலீஸ் வந்து ஒரு F I R register பண்ணுறாங்க. After the registration of F I R, they can investigate the case and completion of the investigation and they file the final report. அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எதிரிக்கு எதிராக வந்து போதிய சாட்சியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ க்ளோசர் ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. அந்த க்ளோசர் ரிப்போர்ட்டு தான் வந்து எம்எஃப்னு சொல்லுவாங்க, அந்த ரெஃபர்டு சார்ஜ் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த க்ளோசர் ரிப்போர்ட்டோடைய காப்பியை வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுக்கணுமா, அதை பற்றியும் வந்து தீர்ப்பை இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு க்ளோசர் ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணாக்கா அந்த நேரத்தில் தான் வந்து ஒரு புகார் கொடுத்த புகார்தாரர் அந்த புகாரில் வந்து எதிரிக்கு எதிராக வந்து விசாரணை செய்யப்பட்டதில் சாட்சியம் இல்லை என்றால் அப்போ அந்த புகார் கொடுத்த புகார்தாரருக்கு நோட்டீஸ் வந்து கொடுக்க வேண்டும் போலீஸ் தரப்பில். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட அவர் நீதிமன்றத்தில் இருந்தும் வந்து நோட்டீஸ் வரும். அதனை பெற்றுக்கொண்ட அவர் நீதிமன்றத்திற்கு அன்றைய தேதியில் சென்று ஆட்சேபனை வந்து தெரிவித்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணலாம். இப்போ இதுதான் வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன். இப்போ சில வழக்கு முன் தீர்ப்புகளை பார்க்கும்போது உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றங்கள் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் சம்பந்தமாக என்ன வழிமுறைகளை வந்து சொல்லப்பட்டுள்ளார்கள் என்று நம்ம பார்க்கலாம். இப்போ விஷ்ணுகுமார் திவாரி, அதாவது ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் என்றாலே இந்த வழக்கை வந்து நம்ம கிராஸ் பண்ணாமல் வந்து போகவே முடியாது. ஏன்னா ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் சம்பந்தமாக வந்து உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் வந்து அதனை ஆராய்ந்து எதனால் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ரைட்ஸை வந்து விக்டிமுக்கு கொடுக்குறன்ற ஒரு கான்செப்டை வந்து இந்த வழக்கில் தான் வந்து எலாபரேட்டாக சொல்லியிருக்காங்க. அப்போ Vishnukumar Tiwari versus state of U P two thousand nineteen eight S C two seven இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சிஆர்பிசி வந்து section one seventy three clause two clause ஒன்ல பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு வழக்கில் வந்து காக்னிசன்ஸ் எடுக்காம அந்த வழக்கில் வந்து ப்ரொசீடிங்ஸை வந்து ட்ராப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எதற்காக ட்ராப் பண்ணுறாங்கன்னா அந்த வழக்கில் சஃபிஷியன்ட் கிரவுண்ட் இல்லை, ப்ரொசீடிங் அகேன்ஸ்ட் அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து ப்ரொசீடிங்ஸ் தொடர்ந்து நடத்தக்கூடிய சஃபிஷியன்ட் கிரவுண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த ப்ரொசீடிங்ஸை வந்து ட்ராப் பண்ணுறாங்க அப்படின்னா அதை பற்றின நோட்டீஸ் வந்து அந்த புகார் கொடுத்த informant or de facto complainant or victim இவங்களுக்கு வந்து தெரிவிக்கணும்.
ஏன்னா இது எதுக்கு இந்த நோட்டீஸ் கொடுக்குறோன்னா அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். யாருக்கு? அந்த விக்டிம், பாதிக்கப்பட்ட நபருக்கு, புகார் அளித்தவருக்கு அந்த நோட்டீஸ் வந்து கொடுத்து இந்த ப்ரொசீடிங்ஸை ட்ராப் பண்ணக்கூடிய அந்த நாட்களில் இவர்களுடைய, அதாவது அந்த க்ளோசர் ரிப்போர்ட் மேலே வந்து ஒரு கன்சிடரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த டேட்டில் இவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து வர வைத்து இவர்கள் தரப்பில் உள்ள விஷயங்களை வந்து கேட்டறிந்த பிறகுதான் மேஜிஸ்ட்ரேட் அவர் முடிவை வந்து எடுத்து அந்த எஃப்ஐஆரை வந்து க்ளோஸ் பண்ணணுன்றது தான் இந்த விஷ்ணுகுமார் திவாரி என்ற வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. இதே வழக்கில் பார்க்கும்போது இப்போ ஒரு ஒரு இன்ஃபர்மெண்ட்டுக்கு வந்து அவர் தான் வந்து புகார் கொடுக்குறாரு இல்லையா? அப்போ அவர் புகார் கொடுத்த அடிப்படையில் சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணி அந்த அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து வழக்கு நடக்கும்போது அவருக்கு எந்த விதமான ப்ரீஜுடிஸும் வந்து ஏற்பட போவதில்லை. ஆனால் புகார் கொடுத்த நபர் புகாரின் அடிப்படையாக வந்து விசாரணை செய்த அடிப்படையில் எதிரிக்கு எதிராக போதிய சாட்சியம் இல்லை என்று சொல்லி அந்த எதிரிக்கு எதிராக எந்த விதமான ப்ரொசீடிங்ஸும் வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது அதில் வந்து அந்த இன்ஃபர்மெண்ட்டுக்கு வந்து ப்ரீஜுடிஸ் ஏற்படுது. அப்போ ப்ரீஜுடிஸ் ஏற்படும் போது அதை பற்றின நோட்டீஸ் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து கொடுக்கணும், இன்ஃபர்மெண்ட்டுக்கு கொடுக்கணுன்றது தான் இந்த வழக்கில் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ரைட் டு ஃபேர் ஹியரிங் இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்ல வந்து நம்ம பார்த்துருப்போம். அதாவது ரைட் டு ஃபேர் ஹியரிங்ன்றது ஒருவருடைய ஃபண்டமெண்டல் ரைட்டு. அப்போ இதில் வந்து கான்ஸ்டியூஷனல் கான்ஸ்டியூஷனே வந்து இதில் வந்து சொல்லப்பட்டுள்ளன்றதுனால ஒருத்தவங்களுக்கு வந்து அவர்கள் தரப்பில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்கப்பட்ட பிறகுதான் அவர்கள் கொடுத்த புகாரை வந்து முடிக்க வேண்டும் என்றதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரைட் டு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் என்றதும் இந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்ல வந்து வரும். அப்ப ஒரு நபர் புகார் கொடுக்கிறார் என்றால் அந்த புகார் மீது ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன், நியாயமான விசாரணை போலீசார் வந்து செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடிய அந்த உரிமையும் பார்த்தீங்கன்னா இந்த right to right to fair ஹியரிங்ல வந்து வந்துடும். அதனால வந்து இதுல கான்ஸ்டியூஷனல் வந்து சொல்லப்பட்ட விஷயத்தின் அடிப்படையாக இவர்களுக்கு இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த இந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்ல வந்து இவர்கள் இதன் அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷனை போலீசார் செய்யப்படவில்லை என்ற காரணத்தினால ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கேட்கறதுக்கும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இப்போ நம்ம வந்து மற்றொரு வழக்குடைய தீர்ப்பை வந்து பார்க்கலாம். Mahesh Chandra Dwivedi versus state of U P. இந்த வழக்கில் என்ன சொல்றாங்கன்னா டிஃபேக்டோ கம்ப்ளைனண்ட்டுக்கு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுக்குறாங்கன்னா அப்போ அந்த வழக்கில் போலீசார் தாக்கல் செய்யப்பட்ட அந்த க்ளோஷர் ரிப்போர்ட் இருக்குது இல்லையா, அந்த ஆர்சிஎஸ் அந்த எம்எஃப் ரிப்போர்ட்டை காப்பியை வந்து இந்த டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் அவர் வந்து அவர் தரப்பில் உள்ள எவிடன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அண்ட் விட்னஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதனால இப்போ நம்ம ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணாக்கா நம்ம தரப்பில் உள்ள எவிடன்ஸ் அண்ட் விட்னஸை வந்து கண்டிப்பாக அந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனில் மென்ஷன் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்கணும். அப்படி ஃபைல் பண்ணாதான் அந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனில் அப்போ அந்த வழக்கில் எதிரிக்கு எதிராக சாட்சி ஆவணங்கள் உண்டு என்பதை நீதி மேஜிஸ்ட்ரேட் வந்து புரிந்து கொண்டு அந்த வழக்கை வந்து மேல் நடத்துவார்கள். இப்போ அதுக்கு அடுத்து ஒரு வழக்கை பார்க்கலாம். K P Ramasamy versus Dharmalingam two thousand டுவெண்ட்டியில் கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட். இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, magistrate must serve notice to the victim de facto complainant for not taken cognizance on final report. இப்போ ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணுறாங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட் பண்ணால் தான் ஃபைனல் ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டில் காக்னிசன்ஸ் எடுக்கலை மேஜிஸ்ட்ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்கன்னா அப்போ அதை பற்றின புகார்தாரருக்கு வந்து தெரிவிக்கணும். ஏன்னா அவர் தானே புகார் கொடுத்து, அவர் புகார் கொடுத்த அடிப்படையில் தான் அந்த வழக்கில் வந்து விசாரணை செய்யப்பட்டு ஒரு இறுதி அறிக்கையை வந்து தாக்கல் செய்கிறாங்கன்னா அப்போ அந்த இறுதி அறிக்கையில் no sufficient ground for proceeding the case அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த கேஸை வந்து ட்ராப் பண்ணுறாங்க ப்ரொசீடிங்ஸை அப்படின்னு சொல்லும்போது அதை பற்றின நோட்டீஸ் வந்து அந்த டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட் விக்டிம்க்கு வந்து கொடுக்குன்றது தான் இந்த கேபி ராமசாமி வர்சஸ் தர்மலிங்கம் வழக்கில் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஆஃப்ட் Subhash Sahibrao Deshmukh versus Satish Atmaram Talikar two thousand டுவெண்ட்டியில் கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் இது. இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, magistrate to treat the protest petition as complaint அப்படின்னு சொல்கிறாங்க. எதனாலனா இப்போ ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்கன்னா அதை வந்து டூ ஹண்ட்ரட் சிஆர்பிஸில் வந்து அதை ட்ரீட் பண்ணி அதில் வந்து ஒரு என்கொயரி கண்டக்ட் பண்ணுறதா இருந்தால் போலீஸ் என்கொயரி கண்டக்ட் பண்ண சொல்லி அவங்க வந்து அதை அந்த கேஸை வந்து ஒருவேளை வந்து அதில் ஏதாவது ப்ரொசீடிங்ஸ் நடத்தக்கூடிய ரிப்போர்ட் வந்து போலீஸ் ஃபைல் பண்ணாங்கன்னா டூ not ஃபோரில் வந்து அதை கண்டினியூ பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா டூ not three of சிஆர்பிஸில் அதை டிஸ்மிஸ் பண்ணணும். ஆனால் போலீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் த்ரீல வந்து அதை ட்ரீட் பண்ணக்கூடாது, அதை டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இந்த கேஸில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து Bhagwant Singh versus commissioner of police. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா பழைய தீர்ப்பு இது வந்து. இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, the informant is entitled to receive the summary report அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து இந்த இன்ஃபர்மெண்ட்டுக்கு வந்து இந்த சம்மரி ரிப்போர்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு போலீஸாரும் வந்து அவர்கள் செய்யப்பட்ட அந்த விசாரணை முடிவில் எதிரிக்கு எதிராக வந்து சாட்சியம் இல்லை என்ற ஒரு அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் போது அந்த அறிக்கையோடைய நகல்கள் பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்த புகார்தாரருக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா அந்த அறிக்கை நகலை வந்து பெற்ற பிறகுதான் அந்த புகார்தாரர் வந்து ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணக்கூடிய அந்த பெட்டிஷனை வந்து தயார் செய்ய முடியும். ஏன்னா போலீசார் வந்து எந்த வகையில் வந்து வழக்கு விசாரணையை வந்து செய்தார்கள், யார் யாரை வந்து விசாரணை செய்யப்பட்டார்கள், அப்ப இவர்கள் தரப்பில் சொல்லப்பட்ட அந்த சாட்சிகளை வந்து சரியாக விசாரணை செய்தார்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அந்த அறிக்கை நகலை பெற்ற பிறகுதான் இவர்கள் வந்து ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன்ல அதை பத்தி வந்து தெளிவா வந்து சொல்ல முடியும். இப்போ ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை எப்படி வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷ்ணுகுமார் திவாரி வழக்கில் வந்து சொல்லப்பட்டதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து ஃபைனல் ரிப்போர்ட் வருதுன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணலாம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது வந்து இல்லைன்னா ஃபைனல் ரிப்போர்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு may also treat the protest petition as complaint. Final ரிப்போர்ட்டையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை அக்செப்ட் பண்ணிட்டு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை கம்ப்ளைண்ட்டாக கேஸாக வந்து ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து may accept the protest petition and reject the final report and they taken cognizance under one ninety of C R P C அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு ஃபைனல் ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் அப்படின்னு சொல்கிறத பற்றி, அதே போல் இந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றதெல்லாம் நாம் இப்போ ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாலே அந்த கேஸில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் வந்து டைரக்ட் பண்ணுவாங்க மேஜிஸ்ட்ரேட்டு. இந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் மேலே முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பார்த்தீங்கன்னா பியூர்லி வந்து டிஸ்கிரிஷனரி பவர். அதாவது ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் வருது, அதை மேண்டட்டரியாக அக்செப்ட் பண்ணணும் போலீஸ் ஃபைல் பண்ணாலே அப்படின்றதுலாம் கிடையாது. மேஜிஸ்ட்ரேட்டோடைய டிஸ்கிரிஷனரி பவர். அதில் வந்து ஃபைனல் ரிப்போர்ட்டில் சரியாக வந்து சா விசாரணை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் தெரிஞ்சாங்கன்னா அவங்க வந்து அதை ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்து டைரக்ட் பண்ணக்கூடிய அந்த பவர்ஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இருக்குது. இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை பற்றி பார்த்தோம். ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை வந்து எந்தெந்த நேரங்களில் வந்து நம்ம ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது Vinubhai Haribhai Malaviya versus state of Gujarat, இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்து வெளிவரப்பட்ட தீர்ப்பு. இந்த வழக்குக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணில் இஷ்ரத் அலி வழக்கில் வந்து சொல்லப்பட்டது தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சின்னப்பதாஸ் வழக்கில் அளிக்கப்பட்ட தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட்டு இந்த வினுபாய் ஹரிபாய் மாளவியா வழக்கில் இதற்கு முன்னாடி வந்து இந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் தொடர்பான ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணணும், அது வழக்குடைய எந்த நிலையில் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் பற்றி இந்த வினுபாய் ஹரிபாய் மாளவியா வழக்கில் ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அதில் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு வழக்குடைய தீர்ப்புலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த முன் வழக்கு தீர்ப்புகள்லாம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டு ஓவர் ரூல்டு பண்ணாங்க இந்த வினுபாய் ஹரிபாய் மாளவியா வழக்கில். அப்போ வினுபாய் ஹரிபாய் மாளவியா வழக்கை பொறுத்த வரைக்கும் ஃபைனலாக வந்து அதை தான் சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஒரு வழக்கில் எந்த நிலையில் ஒன்மாலும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் என்ற ஒரு இன்வெஸ்டிகேஷனை கேட்கக்கூடிய உரிமை வந்து பாதிக்கப்பட்ட நபருக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வினுபாய் ஹரிபாய் மாளவியா வழக்கில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கேஸில் எனி ஸ்டேஜில் பிஃபோர் the judgement வந்து நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தியுள்ளார்கள். இப்போ இந்த பதிவில் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை பார்த்தோம். ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் எப்போல்லாம் கேட்கறன்ற பதிவை வந்து இந்த பார்த்து தொடர்ந்து நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலில் பார்த்துருவாங்க. அனைவருக்கும் நன்றி.